ஐம்பத்தி நான்காவது மாநில அளவிலான பெண்களுக்கான ஓபன் பிரிவு போட்டிகள் தூத்துக்குடி காமராஜ் கால- க- கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. ஒன்பது சுற்றுகளாக நடைபெறும் இப்போட்டிகள் பதினாறாம் தேதி துவங்கியது. இருபதாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும் இப்போட்டியின் பரிசளிப்பு விழா இருபதாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் நடைபெறும். ஆஹ் இப்போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெறும் முதல் நான்கு நான்கு பெண்கள் தேசிய அளவிலான போட்டியில் பங்கு பெற தகுதி பெற்றவர்கள். பங்கு வெற்றி பெறும் போட்- போட்டியாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு தொகையும் மற்றும் கேட்டகரி பிரிவில் பரிசு தொ- பரிசுகளும் வழங்கப்பட இருக்கிறது.